இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து நாம் இனி வரக்கூடிய நாட்களிலே வாசிக்க கேட்க இருக்கின்றோம். அதனுடைய முதலாவது அதிகாரத்தினுடைய முதலாவது வார்த்தையிலிருந்து இன்றைக்கு வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
மக்களினங்களுக்கு இறைவாக்கினனாக உன்னை ஏற்படுத்தினேன். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1 மற்றும் 4 முதல் 10 முடிய. பென்யமின் நாட்டு அனதோத்தில் இருந்த குருக்களுள் ஒருவரான இல்க்கியாவின் மகன் எரேமியாவின் சொற்கள். எனக்கு அருளப்பட்ட ஆண்டவரின் வாக்கு. தாய் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தேன். நீ பிறக்கும் முன்பே உன்னை திருநிலைப்படுத்தினேன். மக்களினங்களுக்கு இறைவாக்கினனாக உன்னை ஏற்படுத்தினேன். நான் என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு பேச தெரியாதே, சிறுபிள்ளைதானே என்றேன். ஆண்டவர் என்னிடம் கூறியது, சிறு பிள்ளை நான் என்று சொல்லாதே. யாரிடமெல்லாம் உன்னை அனுப்புகின்றேனோ அவர்களிடம் செல். எவற்றையெல்லாம் சொல்ல கட்டளையிடுகின்றேனோ அவற்றை சொல். அவர்கள் முன் அஞ்சாதே, ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கின்றேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் தம் கையை நீட்டி என் வாயை தொட்டு என்னிடம் கூறியது, இதோ பார், என் சொற்களை உன் வாயில் வைத்துள்ளேன். பிடுங்கவும் தகர்க்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நடவும் இன்று நான் உன்னை மக்களினங்கள் மேலும் அரசுகள் மேலும் பொறுப்பாளனாக ஏற்படுத்தியுள்ளேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 71. ஆண்டவரே, என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும்.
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 ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஒருபோதும் நான் வெட்கமுற விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். எனக்கு நீர் செவி சாய்த்து என்னை மீட்டுக் கொள்ளும்.
ஆண்டவரே, என் வாய் உமது நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவனின் வார்த்தையே விதையாம். அதை விதைப்பவர் கிறிஸ்துவே. அவரை கண்டடைபவர் எல்லாம் என்றென்றும் நிலைத்திருப்பர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 13ஆம் பிரிவு முதல் 9 இறைவாக்குகள். அக்காலத்தில் இயேசு வீட்டிற்கு வெளியே சென்று கடலோரத்திலே அமர்ந்தார். மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் ஒன்று கூடி வந்தனர். ஆகவே அவர் படகிலே ஏறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவருமே கடற்கரையிலே நின்று கொண்டிருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை குறித்து அவர்களோடு அவர் பேசினார்.
விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கி விட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண்ணில்லா பாறை பகுதியிலே விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவிலே முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேறில்லாமையினால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் இடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிட்டன. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்திலே விழுந்தன. அவற்றுள் சில 100 மடங்காகவும், சில 60 மடங்காகவும், சில 30 மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவிலே அருமையான உங்களோடு தினம்தோறும் இறைவார்த்தையை பகிர்ந்து கொள்ளுகின்ற பாக்கியத்தை தந்த இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். இத்தகைய ஒரு நல்ல ஊடகத்தின் வாயிலாக இறைவனது வார்த்தை நம்முடைய உள்ளங்களிலே விதைக்கப்படுகின்றது. நாம் பெற்ற பேறு, இறைவன் நமக்கு தந்த ஒரு நல்ல அற்புதமான அருங்கொடை. எங்கெங்கோ இருக்கின்ற நாம் இந்த இறை வார்த்தையை கேட்பதிலே ஒன்றாய் நாம் மனம் ஒத்து இறைவனை தியானிக்கின்ற பாக்கியத்தை அவர் நமக்கு தந்திருக்கின்றார். எனவே அவரை நாம் புகழ்வது தகுதியும் நீதியும் ஆகும் என்பதுவே உண்மை. வாழ்விலே நாம் பெற வேண்டிய ஒரு நல்ல அற்புதமான எண்ணம், நான் பலன் கொடுக்கின்ற, பயன் தருகின்ற விளை நிலமாக நான் என்னை பண்படுத்தி இருக்கின்றேனா என்கின்ற இந்த கேள்வியை கேட்டு பார்க்கவே நாம் அழைக்கப்படுகின்றோம். பயன் கொடுக்கின்ற, பலன் கொடுக்கின்ற விளை நிலமாக நாம் நம்மை பண்படுத்தி கொள்ளவே காலங்கள் நமக்கு தரப்படுகின்றது. ஏனென்றால் இந்த காலங்களிலே நாம் நம்மையே ஆயத்தப்படுத்தி, நம்மையே பண்படுத்தி, நம்மையே சீர் செம்மைப்படுத்தி கொண்டால் மாத்திரமே நாம் எதிர்நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற, காத்திருக்கின்ற அந்த நிலையான பேரின்ப வாழ்வை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. அன்றைக்கு மன்னாவை உணவாக கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு பெயர் தெரியாத ஒரு கோதுமை அப்பத்தை அவர் நமக்கு உணவாக தரவில்லை. நாம் தெரிந்திருப்பது போல, அறிந்திருப்பது போல தன்னையே உணவாக நம் எல்லாருக்குமே கொடுக்கின்றார்.
தன்னையே உணவாக கொடுக்கின்ற இறைவன் நம்மிலே தங்கியிருந்து நம்மை நாம் நம்முடைய வாழ்விலே அவரோடு இணைந்து நம்மை சீர் செய்ய முற்படுகின்ற பொழுது, அவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து அவரை அனுமதிக்க முற்படுகின்ற பொழுது அவர் நம்மை நல்லதொரு விளைநிலமாக மாற்றுகின்றார். பயன் கொடுக்கின்ற, பலன் தருகின்ற ஒரு நல்ல விளைநிலமாக மாற்றுகின்றார். இத்தகைய ஒரு நல்ல அற்புதமான எண்ணத்தை இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொண்டு, எத்தனை மடங்கு, 30 மடங்கா, 60 மடங்கா, 100 மடங்கா நான் பயன் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். வாழ்விலே வயது ஏற ஏற என்னுடைய பக்குவமும் பலன் தருகின்ற அந்த தன்மையும் அதிகரித்து கொண்டே போக வேண்டும் என்பதுதான் உண்மை. வயது பெருக பெருக விளைச்சலை குறைத்து கொண்டு போவது என்பது அழகு அல்ல, அதனை அதிகரித்து கொண்டு போவதுதான் சிறப்பானது. எனவே 30 மடங்காய் இருந்த நான் 60 மடங்காக, இன்னும் 70, 80, 90, நிறைவாக 100 மடங்கு பலன் கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த வைராக்கிய உணர்வுகளோடு நாம் நம்முடைய வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள்ள, இறைவா என்னிலே தங்கியிருந்து உம் ஆவியை எனக்கு கொடையாக கொடுத்து என்னை ஆசீர்வதியும் என்கின்ற இந்த வேண்டுதலோடு இனிய நாளாக இந்த நாளை நாம் ஆற்றுவோம். மோடு தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை வரவேற்கின்றோம். ஆமென்.